Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, கடலூர் மாவட்டத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய விருதாச்சலம் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய விருதகிரீஸ்வரரை தரிசிக்க வந்திருக்கோங்க. இந்த ஆலயத்துடைய சிறப்புகளை கேட்க கேட்க ரொம்ப வந்து ஆர்வமாக இருந்துச்சு. இந்த ஆலயத்துக்கு வர்றதுக்காக பல முறை நான் முயற்சி செஞ்சும் வர முடியல. இப்போ தான் இந்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கோம். அதையும் தொடர்ந்து இந்த விருதகிரீஸ்வரரையும் தரிசிச்சுட்டு அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கோயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கோம். அந்த கோயிலுக்கான விளக்கத்தை மற்றொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த இறைவனுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா விருதகிரீஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தோடையும் இறைவியுடைய பெயர் விருத்தாம்பிகை அப்படின்றதும் பாலாம்பிகை அப்படின்ற பெயராலையும் அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தல விருட்சமாக திகழக்கூடியது வன்னி மரம். இந்த மரத்துக்கான சிறப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகம். அதையும் வீடியோக்குள்ளே பார்ப்போம். இந்த ஆலயத்துடைய தல தீர்த்தமாக திகழக்கூடியது மணிமுத்தா நதி அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த ஆலயத்துடைய புராண பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா திருமுதுகுன்றம் அப்படின்ற பெயரால் அழைக்கப்பட்டுட்டு இருக்கு. அது மருவி மருவி இப்போ விருதகிரீஸ்வரர் அப்படின்ற பெயரால் அழைக்கிறோம். இன்னொரு பெயரும் இருக்கு, ஸ்ரீ மழலைநாதர் அப்படின்ற பெயராலையும் இந்த ஆலயத்தை வந்து அழைக்கிறாங்க. இன்னும் நிறைய பெயர்களும் சொல்லியிருக்காங்க இந்த ஆலயத்தில். அது என்ன அப்படின்றத பார்ப்போம். இது வந்து எங்கே இருக்குது அப்படி எக்ஸாக்டாக பார்த்தோன்னா இது கடலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த ஆலயம் எங்கே இருக்குது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நாங்கள் இருக்கிறது பாண்டிச்சேரி. எங்களுக்கு வந்து இங்கேருந்து கடல் பாண்டிச்சேரி டு கடலூர், கடலூர்லேருந்து நெய்வேலி, வடலூர் அந்த வழியாக போய் நாங்கள் விருதாச்சலத்துக்கு போனோம். அடுத்தது இன்னொரு வழி எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா விழுப்புரம் வழியாகவும் வந்து விருதாச்சலத்தை நம்ம வந்து வரலாம். அப்படியும் வந்து வழி இருக்குது. இப்போ இந்த ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்பவுமே பழமையான ஆலயமாக இருக்கு. அதுக்கான தகவல்களை பார்க்கலாம். தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு திருத்தலமாக இருக்கக்கூடியதுல வந்து இந்த ஆலயத்துக்கு ஒன்பதாவது தலமாக வந்து கருதுறாங்க. அதே போல தேவார பாடல் பெற்ற சிவாலயம் அப்படின்னு பார்த்தா மொத்தமாக இருக்கக்கூடியது இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள் இருக்கு. அந்த தலத்துல இந்த ஆலயத்துடைய இடம் வந்து இருநூத்தி இருபதாவது தலமாக வந்து திகழுது. இப்போ ஆலயத்துடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாமே ஐந்து அப்படின்ற எண்ணிக்கை கொண்டதாக இருக்கு. இறைவனை தரிசித்த முனிவர்களும் ஐந்து. அடுத்தது ஐந்து பரிகாரம் வந்து செய்யக்கூடிய இடமாகவும், ஐந்து கோபுரம் கொண்ட ஆலயமாகவும், ஐந்து கொடிமரம் கொண்டதாகவும், ஐந்து உள்மண்டபம் கொண்டதாகவும், ஐந்து வெளிமண்டபம் கொண்ட ஆலயமாகவும், ஐந்து வழிபாடுகளை வந்து இங்கே செய்கிறாங்க. ஐந்து தேர் அப்படின்ற எல்லாமே அஞ்சு அஞ்சு அப்படின்ற கணக்கிலேயே வரும். விருதாச்சலம் அப்படின்றத வந்து விருத்த காசி திரு முதுகுன்றம், அப்புறம் விருதாச்சலம், நெற்குப்பை, முதுகிரி அப்படின்ற ஐந்து பெயர்களாலையும் அழைக்கப்படுது. இதற்கான பெயர் காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா இப்போ விருதாச்சலம் அப்படின்ற வார்த்தையை நம்ம பிரித்து பார்ப்போம். இதில் விருத்தம் அப்படின்ற சொல் எதை குறிக்குது அப்படின்னா முதுமையையும், அசலம் அப்படின்ற சொல் மலை அப்படின்ற பொருளையும் கொடுக்குது. இதனால தான் இந்த மலைக்கு இதை வந்து இந்த ஆலயத்துடைய அடியில் பழமையான மலை இருக்குது. அது வந்து சிவனே வந்து இந்த மலை ரூபத்தில் உள்ளே இருக்காரு அப்படின்ற ஐதீகம் இருக்குது. சிவனால் உருவாக்கப்பட்ட சிவனே வந்து அங்கே வந்து குடிப்போன மலை அப்படின்னாலே முதல் முதல்ல தோன்றிய மலையாக இதுவே இருக்கு. அதுக்கப்புறம் தான் திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் அந்த மலையுமே தோன்றுது அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனால மலைகளுக்கெல்லாம் முதுமையான மலையாக பழமையான மலையாக இந்த விருதாச்சலம் திகழுது. அடுத்தது இங்க ஆயிரத்தெட்டு சிவா தலங்கள்ல முக்கியமான தலமாக இருக்கக்கூடிய நான்கு தலத்துல இந்த விருதாச்சலம் இருக்கு. என்னுடைய முன்னோர்கள் சொல்லி வந்த ஒரு வழக்கமான ஒரு சொல்லாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, திருவாரூர்ல பிறந்தால் முக்தி, காசியில இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி, அதே மாதிரி உத்திரகோச மங்கையில நம்மளுடைய காலடி பட்டாலே முக்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஏற்கனவே நம்ம உத்திரகோச மங்கையில இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய சிறப்புகளை தனி வீடியோவா ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சுயம்பு வாராகி அம்மனுடைய ஆலயத்துடைய சிறப்புகளையும் கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு வீடியோக்கான லிங்கையும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அதையும் தொடர்ந்து இப்போ நாலாவதாக சொல்லக்கூடிய விஷயமாக இந்த காசியை விட அதிக பலன்களை கொடுக்கக்கூடிய அதே போல இங்க இருக்கக்கூடிய வந்து விருதாச்சலத்துல இருக்கக்கூடிய விருதகிரீஸ்வரர் நினைச்சோன்னா அங்க வந்து நம்மளுடைய காலடி பட்டாலுமே முக்தி அப்படின்ற பெயரும் இருக்கு. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா இந்த க விருதாச்சலத்துல இருக்கக்கூடிய விருதகிரீஸ்வரரை காசியை விட அதிக பலன்கள் கொண்ட விருதகாசி அப்படின்ற பழமொழியை வந்து இந்த கோயிலுடைய சிறப்புகளோட சேர்த்திருக்கு. சிவபெருமான் முதன் முதல்ல இங்கதான் மலை வடிவில தோன்றி காட்சி தந்தார் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. பின்புதான் அதுக்கப்புறம் தான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மலைகளும் தோன்றுச்சு அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம். அதனாலதான் இந்த விருதாச்சலத்துக்கு பழமலை அப்படின்ற மற்றொரு பெயராலையும் வந்து இந்த ஆலயத்தை வந்து அழைக்கிறாங்க. இங்க வீற்றிருக்கக்கூடிய ஈசன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாவிக்கிறாரு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இங்க வீற்றிருக்கக்கூடிய துர்கை அம்மனை நம்ம வழிபட்டா என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கல்யாண வரம் கைகூடும் அப்படின்னு சொல்லிட்டும், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம் வந்து கிடைக்கும் அப்படின்றோம். இந்த ஆலயத்துல அருகில இருக்கக்கூடிய ஆஹ் மணிமுத்தா அப்படின்ற நதியில நீராடிட்டு வந்தா முக்தி கிடைக்கும் அப்படின்றதும் வந்து குறிப்பு இருக்கு. இந்த ஆலயத்துல நம்ம வந்து வழிபடும் பொழுது அனைத்து விதமான நோய்களும் தீர்ந்து மன நிம்மதி வந்து நம்ம வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்றது. இப்ப இந்த ஆலயத்துடைய தல விருட்சமாக திகழக்கூடிய வன்னி மரத்தை பத்தி சொன்னேன். அப்பவே நான் சொன்னேன் அந்த மரத்துக்கு பல சிறப்புகள் இருக்கு, அதை பின்னாடி பார்ப்போம்ட்டு. இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய வன்னி மரம் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமையான மரமாக திகழுது அப்படின்றது. இப்ப ஏற்கனவே அந்த வந்து சொல்லியிருந்தேன். இங்கே வந்து வழிபட்டால் பல பலன்கள் இருக்கு. அதனால தான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தலத்துல பிறப்பு, வாழ்வது, வழிபடுவது, நினைப்பது, இறப்பது அப்படின்ற அஞ்சுல எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி அவங்களுக்கு கண்டிப்பா முக்தி கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கந்த புராணத்திலேயே ஒரு செய்தி வந்திருக்கு. அப்ப அதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஆலயத்துல வந்து இந்த ஆலயத்தை நினைச்சு இந்த ஆலயத்தை வழிபட்டு இருக்கிறவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து அந்த பார்வதி தேவி தன்னுடைய முந்தானியிலே தாங்கி அவங்களுக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் பண்ணுவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதுக்கான பாடல்களும் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஆலயத்துடைய பரிகாரமாக என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, சுவாமிக்கு நல்லெண்ணெய், திரவிய பொடி, பால், தயிர், பழச்சாறு, இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர் இது எல்லாத்துலேயும் அபிஷேகம் வந்து செய்யப்படுது. இந்த சுவாமிக்கு சங்காபிஷேகம், கலசாபிஷேகம் இந்த மாதிரியான வழிபாடுகளும் பண்றாங்க. அம்பாளுக்கு மஞ்சள் பொடி மற்றும் புடவை சாத்துதல் அப்படின்ற வழிபாடுகளும் வந்து சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ இந்த ஆலயத்துல வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான் சக்கரங்களுடன் அமைந்திருக்கிறார் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அப்படின்னா என்னன்னு பார்த்தா, இறைவனுக்கும் விருதாம்பிகைக்கும் நடுவுல முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையுடன் நின்ற கோலத்துல அங்க காட்சி தரதுதான் வந்து சிறப்பு அப்படின்றதும், இந்த சிவ ஆலயத்துல இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு இருபத்தி எட்டு சிவாலயங்கள்ல ஆகம விதிப்படி இங்க அமைச்சிருக்காங்க அப்படின்றதும், இங்க முருகர் இருக்கார் இல்லையா, இவருக்கு பின்னாடி அந்த சக்கரங்களுடன் காணப்படுறது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். இவரை வணங்கினா நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தா எல்லா வளமுமே கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட சக்கரத்தோட சில கோயில்ல மட்டுமே தான் வந்து முருகப்பெருமான் காட்சி தராரு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதுக்கு அடுத்தது இங்கு வீற்றிருக்கக்கூடிய விநாயகரும் வந்து ஐந்து. இப்ப இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த விநாயகர் ஆழ்த்து பிள்ளையார் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுறாரு. அந் இப்ப நீங்க அந்த போர்டில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இங்க ஆலயத்துல இந்த விநாயகருக்கும் சிறப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால இந்த விநாயகர் பதினெட்டு அடி ஆழத்துல உள்ள ஆழ்த்து விநாயகர் அப்படின்ற சந்நிதியில வந்து வீற்றிருக்கிறாரு. இது ஆறு அறுபடை வீடுகள்ல இந்த பிள்ளையாருக்கு இரண்டாம் படை வீடாக இருக்கு அப்படின்றோம். ஒரு முறை இப்போ இந்த ஒரு சமயம் வந்து உலகம் முற்றிலும் அழிந்துடுச்சு. அந்த டைம்ல இந்த தலம் மட்டும் அழியாம வந்து நிலை பெற்று இருந்ததாக வந்து புராண சான்றுகளும் இருக்கு. இந்த தலத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தலையில சக்கரம் அமைஞ்சிருக்கிறதால இவரை வணங்கினா எல்லா வளங்களும் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த ஆலயத்துல சிவாலயத்துல இருக்கிற மாதிரியான நவகிரக சன்னதிகள் இருக்கு. அதே மாதிரி பஞ்சலிங்கங்களும் இங்கே இருக்குது. அதே போல் அதை தொடர்ந்து இங்கே சப்தமாதர்களுக்கான வழிபாடுகளும் சிறந்த முறையில் நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு நாங்கள் போனப்ப பஞ்சமி தினமாக இருந்ததால் வாராகி அம்மனுக்கு சிறந்த பூஜைகளும் அங்கே நடைபெற்றுட்டு இருந்தது. அதே மாதிரி துர்கை அம்மன், அடுத்தது இங்கே லிங்கோப்பவர், அதே மாதிரி சகசரலிங்கம், இது எல்லாமே தரிசிக்கிறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அதையும் தாண்டி பைரவர் எல்லாரையுமே வந்து இங்கே தரிசித்தோம். துர்கை அம்மனுடைய வழிபாடுகளை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் சண்டிகேஸ்வரருடைய சிலைகளும் அங்கே இருந்தது. இதையும் தாண்டி பிரத்யங்கரா தேவியுடைய உருவச்சிலையும் அங்கே இருந்துச்சு. இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கேயே அவங்களையும் தரிசிச்சுட்டு அந்த ஆலயத்தில் இருந்து நம்ம கிளம்புறோம். இப்போ வந்து நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன், கம் கந்த புராணத்தில் ஒரு ஓமை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இந்த ஆலயத்தில் இருந்தவங்க சொன்ன விஷயம், இங்கே வந்து இந்த ஆலயத்துக்கு இந்த விருதாச்சலத்தில் பிறந்தாலும் இறந்தாலும் அங்கே கிடந்தாலும் அங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய ஈசனை நினைத்தாலுமே முக்தி. அங்கே பார்வதி தேவி நம்ம இறந்த உடனே நம்மளை வந்து அவங்களுடைய முந்தானையில தாங்கி நம்மளுக்கு வந்து முக்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். தூசினால் அம்மை வீச தொடையின் மேற் கிடத்தி துஞ்சும் மாசிலா உயிர்கட்கெல்லாம் அஞ்செழுத்து இயல்பு கூறி ஈசனே தனது கோலம் ஈத்திடும் இயல்பால் அந்த காசியின் விழுமிதான் முதுகுன்ற வரையும் கடந்தான் அப்படின்றது தான் அந்த பாடல். இது வந்து கந்த புராணத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு வரி. இந்த இடத்துல வந்து இறந்தாலும் இந்த ஆலயத்துக்கு வந்து காலடி பதிச்சுட்டு போனவங்க எங்கே இருந்து இறந்தாலும் சரி, அவங்கள வந்து இந்த பார்வதி தேவி தன்னுடைய முந்தானையில தாங்கி அவங்களுக்கு வீடு பேரு அடைய செய்வாங்க அப்படின்றதும், பஞ்சாட்சர மந்திரத்தை நம்மளுக்கு ஓதி நம்மளுடைய வழியை அனுப்புவாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதோட இந்த ஆலயத்துடைய சிறப்புகளை முடிச்சுட்டு நம்ம கிளம்பலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.